டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆலய வழிபாடு அப்படிங்கிறது அவசியமா? அப்படி அவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த காரணத்துக்காக அவசியம்?
அந்த கலசம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதோடைய தாத்பரியம். ஏன்னா கலசம் எங்கே இருக்கோ அங்கே தான் காஸ்மிக் எனர்ஜி, அதாவது நமக்கு சொல்கிற மாதிரி சொன்னால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவிகின்ற ஒரு இடம். எங்கே பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவியுதோ அங்கே நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப பலமாக இருக்கும்.
பொதுவாகவே வந்து மானசீக வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆலய வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எந்த வழிபாடு சிறந்தது?
ரெண்டுமே ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் அடிப்படையில் ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. சாமி எனக்கு தலைவன் அப்படின்னு திருநாவுக்கரசர் நினச்சிக்கிட்டார். இவர் எனக்கு காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினச்சிக்கிட்டார். இவர் எனக்கு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினச்சிக்கிட்டார். இவர் என்னுடைய தோழன் ஒருத்தர் நினச்சிக்கிட்டார். அவங்களா பாவிச்சுக்கிட்டாங்க. பாவனைன்னு வந்தாலே மானசீகம்னு வந்துருச்சு. அப்போ பாருங்க, ஆலய வழிபாட்டுக்குள்ள அவங்க இருந்தாலும் அவங்க மானசீகமாக இறைவனை வழிபட்டாங்க அப்படிங்கிறது தான் அங்கே தாத்பரியம். சரிங்களா? நீங்க அந்த மானசீகம் இல்லாமல் ஆலய வழிபாடே செய்ய முடியாது. உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள்ள இறைவன் இல்லை. திருவண்ணாமலையிலேயே போயிட்டு உட்காந்துக்கிட்டு முக்கால பூஜை பண்ணிக்கிட்டு தினமும் கிரிவலம் வந்தாலும் உங்க ஜாதகப்படி எதுவும் கிடைக்காதுன்னா கிடைக்காது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் இப்படிலாம் போனேன், இதெல்லாம் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, அங்கெல்லாம் போயிட்டு காலம் வேஸ்ட் பண்ணி திரும்ப வந்து இப்படி இறைவனை அடைஞ்சேன், இப்படி ஒரு வழி இருக்கு, உனக்கு வேணா டைரக்டா நீ போய் பின்பற்றிக்க அப்படிங்கிறத கொடுக்கறது தான் அந்த சிலபஸ். நம்ம சிலபஸை தூக்கி போட்டு சிலபஸை கொடுத்தவரோட ஃபோட்டோ வச்சு மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
இறைவனை அடைவதற்கு மானசீக வழிபாடு தான் வழின்னு சொல்லி சொன்ன நீங்க ஒரு சிவன் கோவில் கட்டியிருக்கீங்க.
கோயில் கட்டினோம்னா நம்ம சில உதவிகளை கேட்டால் கட்டி கொடுத்துட்டார், சாமி அமைச்சுக்கிட்டார். இப்போ அங்கிருந்து சொல்லும்போது
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கோவிலுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பகுதியா இருக்கும். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, மனசுக்கு ஒரு கவலை, குழப்பம், என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். குறிப்பா இப்ப நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போறோம்னா உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஒரு சில ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. அப்ப ஆலய வழிபாடு அப்படிங்கிறது அவசியமா? அப்படி அவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த காரணத்துக்காக அவசியம் சார்?
ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரிங்களா? நம்ம நீங்கள் கேட்குற மாதிரியான அந்த நிம்மதி, அந்த மன அமைதி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஏன்னா அங்கே தான் வைப்ரேஷன்ஸ் நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் ஆலயங்கள், இந்த ஜீவ சமாதிகள் இதெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆலயத்தினுடைய நோக்கம் என்னென்னா அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம போயிட்டு, அதாவது நம்ம இப்போது மொபைல் சார்ஜ் பண்ணுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம், சார்ஜ் இறங்கிருச்சு, பேட்டரி டவுன் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம கரண்ட்டை போட்டு நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம ஃப்ளக் பாயிண்ட்லாம் வாய வைக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஆலயங்கள் போகும்போது அங்கே நம்முடைய ஆன்ம சக்தியை அதிகப்படுத்துகிற மாதிரியான வைப்ரேஷன்ஸ் அந்த கலசங்கள், அங்கே வந்து பூஜை பண்ணுற அந்த வைப்ரேஷன்னால ஒரு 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 குறிப்பிட்ட ஆற்றல் ஆலயத்தில் உண்டு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? அங்கே போகும்போது நீங்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முருகர் கோயில் வந்தாலே எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் எங்கள் கோவிலில் வந்து 5 நிமிஷத்தில் ஃப்ரீ ஆயிடுறேன்ப்பா, இந்த சிவன் கோயில் போனாலே தெரில என்னன்னே தெரியாமல் என் மனசுக்குள்ளே ஒரு காரணம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சி வந்துடுதுப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அந்த கோவிலினுடைய விஷயம் கிடையாது, அந்த கலசம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதோடைய தாத்பரியம். ஏன்னா கலசம் எங்கே இருக்கோ அங்கே தான் காஸ்மிக் எனர்ஜி, அதாவது நமக்கு சொல்கிற மாதிரி சொன்னால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவிகின்ற ஒரு இடம். எங்கே பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவியுதோ அங்கே நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப பலமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் இடி தாங்கி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பர்டிகுலர் சரௌண்டிங்குள்ளே எங்கே விழுகிற இடியோ அது தனக்குள்ளே இழுத்து கிரகிச்சிரும். அந்த மாதிரி தான் அந்த கோவில் கலசம் அந்த ஏரியாக்குள்ளே எங்கே விழுகின்ற காஸ்மிக் எனர்ஜியோட பெரும்பகுதி அந்த அந்த இடத்துல குவிச்சிரும். சரிங்களா? அதுதான் ஆலயத்துக்கே பலம் தர்றதே உண்மையிலேயே அந்த கலசம் தான். சரிங்களா? நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, முதல்ல சாமிக்கு தண்ணி ஊற்ற மாட்டாங்க, கலசத்துக்கு தான் தண்ணி ஊற்றுவாங்க. ஏன்னா கலசத்தின் மூலமாக தான் அந்த கலசத்துக்கு நேராக கருவறையில் இருக்கிற சாமி உயிர்ப்பு தன்மையை பெறுகிறார் அப்படின்னு நம்ம ஆன்மீகம் சொல்லுது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பில் கோவிலில் சுவாமியோட கலசம் தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆனால் பூஜை நம்ம சாமிக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஆலய வழிபாடு அமைதியை தருமா? அமைதியை தரும். நிம்மதியை தருமா? நிம்மதியை தரும். இது எல்லாவற்றையும் எதன் மூலம் தரும்னா நேர்மறையான ஆற்றலை நம்ம மனதுக்குள்ளும் உடலுக்குள்ளும் பாய்ச்சி தரும். சரிங்களா? நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்ட். ஆனால் இதை தவிர வேறு எதையும் அது தராது. சரிங்களா? ஆனால் நம்ம யாருமே இதை வாங்குறதுக்காக போகிறது கிடையாது. பெரும்பான்மையான மக்கள் நம்ம போகும்போதே காய்கறி லிஸ்ட்டு, மார்க்கெட்டுக்கு போகிற லிஸ்ட்டு மாதிரி அங்கே ஒரு லிஸ்ட்டோட போகிறோம். அது கிடைக்குமாங்கிறது எனக்கு பெரிதாக உடன்பாடு இல்லை. ஆனால் இது கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஆலய வழிபாடு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது மிக அவசியமானது. ஆனால் எதுக்காக செய்யணுங்கிறத புரிஞ்சு செய்யணும், அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப தெளிவான ஒரு பதிலே சொன்னீங்க. இந்த கேள்வியை கேட்கறதுக்கு சரியான நபர் நீங்க தான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய நேர்காணல்லையே நீங்க நிறைய தடவை பேசும் பொழுது சொல்லியிருக்கீங்க, இறைவனை மானசீகமா வழிபடுங்க அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே வந்து மானசீக வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆலய வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எந்த வழிபாடு சிறந்தது?
ரெண்டுமே ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் அடிப்படையில் ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. நம்ம ஆதி மனிதர்களாக வாழ்ந்தும்போது இயற்கையை தான் நம்ம வழிபட்டோம். அப்போ நமக்கு உருவம் கிடையாது. உருவமே இல்லாத ஒன்றை மன ஒருநிலைப்படுத்தி நம்ம வழிபட முடியாது. அப்போ மானசீகம் இல்லாமல் ஆலயம் கிடையாது. ஆலயத்தினுடைய அடிநாதமே நம்ம மானசீகம் தான். அதாவது குரங்கிலிருந்து மனிதன் வந்தார் அப்படிங்கிற மாதிரி மானசீகத்திலிருந்தே மகேசன் ஆலயத்திற்குள் வீற்றிருந்தார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஆலயத்தினுடைய ஒரு முன்னோடி மானசீகம். ஆலயத்துக்கு வந்தாலும் மானசீகமாக வழிபடலாம் நீங்கள் எதுவும் கிடைக்காது. ஆனால் உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மானசீகம் அப்படிங்கிறத நீங்கள் உறிஞ்சி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆலய வழிபாடு பயனற்றது.
நீங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் மன ஒற்றுமை, மன ஒருமைப்பாடு, மானசீகம் இது இல்லாமல் நீங்கள் என்ன பூஜை செய்தாலும், என்ன ஆலயத்திற்கு வழிபட்டால், நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நடக்கலன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் அந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலன்னு அந்த கோவில் தான் போய் வேண்டிட்டு வந்தால் மறு மாசமே ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் வேணால் அங்கே போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, எல்லா இறையும் நம்ம பார்வையில் வேறுபட்டு காணப்படுது, அவ்வளவுதான். சரிங்களா? அந்த மானசீகம்னு நீங்கள் ஆலயத்தில் வழிபட்டாலும் சரி, ஆலயம் இல்லாத பிற இடங்களில் வழிபட்டாலும் சரி, உங்களுக்கு இறையருள் கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடையாது. ஆலய வழிபாட்டுக்கும் மானசீகத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானசீகம்ங்கிறது நம்முடைய மனதின் நிலைப்பாடு. இப்போ ஆலய வழிபாட்டில் நம்ம எதை முதன்மைப்படுத்தி வழிபடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேண்டுதல்களை முதன்மைப்படுத்தி தான் பெரும்பான்மையான மக்கள். இப்போ இதில் போகலாம், இந்த ரேர் கேசஸ், இந்த 100ல் ஒருத்தர் மாதிரி நான் கோவிலுக்கு போகிறேன், சுவாமியை வேண்டுறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன், வேண்டிட்டு வரேன் அப்படின்னு பொது நலத்தோட வேண்டுவாங்க. இல்லை சிலர் வந்து தியானம் பண்ணுறதுக்கு போவாங்க, சிலர் வந்து அமைதியாக உட்காந்தா எனக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது, அதுக்காக போகிற வைப்ரேஷன். ஆனால் அவர்களுடைய எண்ணிக்கை சொற்ப எண்ணிக்கை. இங்கே பிரச்சனையே என்னென்னா, இந்த மாதிரியான மக்கள் அவர்களை அவர்களுக்குள்ளவாகவே வச்சுக்கிறாங்க, அதை வந்து வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பிரச்சனையாக போயிடுது. என்னுடைய பார்வைன்னு கிடையாது, உண்மையிலேயே சொல்லணும்னா மானசீகம் தலை சிறந்த வழிபாடு. ஏன்னா நம்ம நினச்சிக்கலாம் மானசீகத்துக்கு உருவம் அவசியம் இல்லை, மானசீகத்துக்கு ஆண் பெண் பேதம் அவசியம் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் மானசீகத்துக்கு இன பேதமே அவசியம் கிடையாது. சரிங்களா? நாய், பேய், கோழி யார் வேணாலும் வழிபடலாம். ஏன்னா அந்த மாதிரி மிருகங்கள் வழிபட்டு கூட இறைவனை அடைந்ததாக நம்ம வரலாறுல நிறைய படிச்சிருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி மனிதன் மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் அங்கு இருப்பவன் தாய், எல்லா உயிரினங்களுக்கும் அங்கு இருப்பவன் தந்தை. நம்ம என்னன்னாங்க, ஆலய வழிபாடு நான் எந்த கட்டத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா, ஆலய வழிபாடே நான் வேண்டாம்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆலய வழிபாட்டுக்குள்ள போகிற பெரும்பான்மையான மக்கள் ஒரு ரூலுக்குள்ள போயிடுறீங்க. அன்னதானம் பண்ணணும், ஆனால் அதை கோவிலில் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கோவிலுக்கு வருகின்ற மக்கள் கோவிலில் சாப்பாடு கிடைக்கலன்னா வீட்டில் சாப்பிடுவாங்க. ஆனால் கோவிலுக்கு வெளியில் இருக்கிற மக்கள் யாராவது சாப்பாடு கொடுத்தாதான் அவங்க சாப்பிட முடியும். அந்த நிலைமையில இருக்கிறவங்கள புறம் தள்ளிட்டு பசியே இல்லாத ஒருவருக்கு உள்ள லைன்ல நிற்க வச்சு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் பசியோட வெளியில உட்காந்துக்கிட்டு இருக்கிற, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கையேந்திக்கிட்டு இருக்கிறவங்கள நம்ம மதிக்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆலய நிர்வாகத்தில் இருக்கிறவங்களாம் அவங்கள அடிச்சு வெளியில துரத்துவாங்க. இங்கேயே உட்காடுறீங்க, வரவங்ககிட்ட ஏன் காசை கேட்குறீங்க, அவங்க வச்சுக்கிட்டு லட்ச லட்சமாக பேங்க்ல வச்சுக்கிட்டா கேட்குறாங்க. அதுக்கு நான் அவங்க பண்ணுறது நான் சரின்னு சொல்ல வரல. அந்த அன்பும் கருணையும் அங்கே இல்லாத போது நீங்கள் என்ன ஆலயத்தில் என்ன வழிபாடு செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? அதனால முதன்மையான விஷயம் என்னன்னா, ஆலய வழிபாடு அவசியமா? அவசியம். எது வரைக்கும் அவசியம்? நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு, ஒரு மன அமைதி பெறுவதற்கு அது நிச்சயம் அவசியமானது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அங்கே போய் வேண்டுதல் வைக்கிறதுக்கோ இல்லை பரிகாரங்கள் செய்வதற்கோ, என்ன சொல்லுதுங்க, நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம் அங்கே திணிச்சிட்டு வர்றதுக்கோ அது இடம் இல்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்படியே நீங்கள் இங்கே வந்துருங்க, மானசீகம்னு சொல்லிட்டு நீங்கள் அப்பான்னு நினச்சா கடவுள் அப்பா. நீங்கள் இந்த சைவம்னு எடுத்துக்கோ, ஏன்னா எனக்கு பிற சமயத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு அந்த விஷயங்கள் பெரிதாக தெரியாது. நான் பின்பற்ற சைவ சமயத்துலேயே நீங்கள் எடுத்துங்க, சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், 4 முக்கிய மார்க்கங்கள். ஒருத்தர் காதலராகவே சிவபெருமானை நினச்சி சுவாமி அடைஞ்சிருக்கார், ஒருத்தர் தொண்டனாவே சாமியை நினச்சி இறைவன் அடைஞ்சிருக்கார், ஒருத்தர் வந்து அப்பாவா நினச்சி இறைவன் அடைஞ்சிருக்கார். இந்த மாதிரி ஒருத்தர் ஃப்ரெண்டாவே நினச்சி தோழனாவே நினச்சி சாமியை அடைஞ்சார். இப்போ பாருங்க, அவங்க இட்ட எல்லா பணிகளையும் சாமி செஞ்சார்னு வரலாறு சொல்லுது, சரிங்களா? நாயன்மார்கள் வரலாறு சொல்லுது. ஆனால் நம்ம பக்தர்கள் என்ன சொன்னாலும் சாமி கேட்பாரா, சாமி இருக்காருன்னு முதல்ல டவுட்ல தான் நம்ம கும்பிடுறோம், அது வேற விஷயம், சரிங்களா? இதில் என்னன்னாங்க, இப்போ இந்த மானசீகம்னு ஒன்று சொன்னோம் பாருங்க, இந்த 4 மார்க்கத்தில் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து அப்படின்னு பாவிச்சுக்கிட்டாங்க. சாமி எனக்கு தலைவன் அப்படின்னு திருநாவுக்கரசர் நினச்சிக்கிட்டார், இவர் எனக்கு காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினச்சிக்கிட்டார், இவர் எனக்கு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினச்சிக்கிட்டார், இவர் என்னுடைய தோழன் ஒருத்தர் நினச்சிக்கிட்டார். அவங்களா பாவிச்சுக்கிட்டாங்க. பாவனைன்னு வந்தாலே மானசீகம்னு வந்துருச்சு. அப்போ பாருங்க, ஆலய வழிபாட்டுக்குள்ள அவங்க இருந்தாலும் அவங்க மானசீகமாக இறைவனை வழிபட்டாங்க அப்படிங்கிறதான் அங்கே தாத்பரியம், சரிங்களா? நீங்க அந்த மானசீகம் இல்லாம ஆலய வழிபாடே செய்ய முடியாது. ஆனா அவங்களுடைய எந்த வழிபாட்டிலையும் சுயநலம் மேலோங்கலைங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் சாமி அருள் புரிஞ்சார் அப்படிங்கிறது. மானசீகத்துக்கு 4 நட்சத்திரம் கிடையாது. ஏன்னா அது எதையும் எதிர்பார்த்து வேண்டாது. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஜோதிடர்கள்கிட்ட போறீங்க, வீடு வேணும், இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தில் இந்த தலத்தில் இந்த சாமிக்கு இந்த பூஜையை போய் பாருங்க, இல்லை இந்த தலத்தில் இதை தானம் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆலய வழிபாட்டில் வேண்டுகின்ற வேண்டுதல் எல்லாமே இவ்வுலக வாழ்க்கைக்கு இந்த வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் கொடுக்கும். அது கொடுக்குமாங்கிறதே ஒரு கான்ட்ரவர்சி, அது வேறு விஷயம், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அப்புறம் ஜோதிடத்துக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்கும். கொடுக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம மானசீகம் அப்படிங்கிறது பாருங்க, ஆர்டர் போடுவாங்க. நீங்கள் சுவாமிக்கு ஆர்டர் போடுற ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு யாராச்சும் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம வழிபாட்டில் அப்படி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் மானசீகம்னு எடுத்துக்கிட்டா உன்னை நம்பி தான் போகிறேன், நீ தான் பார்த்துக்கணும் பார்த்துக்க அப்படின்னு ஆர்டர் போட்டு போவாருங்க. ஏன்னா அவர் வந்து சுவாமியை தன் தகப்பனாராக கருதி ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவார். ஆனால் நம்ம ஆலய வழிபாட்டில் நமக்கு இடையில மீடியேட்டர் தேவை. நம்ம எதை சொல்லணும்னாலும் ஒரு மீடியேட்டர் தேவை. நம்ம மீடியேட்டர்கிட்ட தான் எதையும் முறையிட முடியுமே தவிர சாமி கிட்ட முறையிட முடியாது. அப்போ நீங்கள் சாமி கிட்ட முறையிடணும்னா நீங்கள் மானசீகத்தில் கனெக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ கூட பாருங்க, ஆலய வழிபாட்டிலையும் நீங்கள் மானசீகத்தில் தான் மறைமுகமாக இருக்கீங்க, சரியான ஒரு அமைப்புகள் இருக்கவங்க. அப்போ மானசீக வழிபாடே அவசியமானது. அதுக்கு நாள் தேவையில்லை, நட்சத்திரம் தேவையில்லை, எந்த தடையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அது பியூரானது மானசீக வழிபாடு. ஆலய வழிபாடு மானசீக வழிபாட்டுக்கு இணையான நற்பலன்களை வழங்கும். அது உத்தமமானது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அங்கே எங்கே நீங்கள் தோற்று போயிடுறீங்க அப்படின்னு சொன்னால் விதிகளுக்குள்ளே போய் நீங்கள் அடங்கிடுறீங்க. கோவில் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் ஒரு விதிகளுக்குள்ள இந்த நாளில் இந்த பூஜை தான் நடக்கும், இந்த நாளில் இந்த அன்னதானம் பண்ணுவாங்க, இந்த நாளில் இப்படி தான் வழிபடணும், இந்த முறைப்படி தான் சுற்றி வரணும் அப்படின்னு நம்ம ரூல்ஸுக்குள்ளே போகும்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதில் உங்கள் கவனம் இருக்குமே தவிர யாரை வழிபடுகின்றோமோ அவர் மீது மறந்துடும். 11 சுத்து சுத்தணுங்கிறதுல நீங்கள் நவகிரகங்கள் சுற்றும் போதெல்லாம் நிறைய பேர் 1 2 எண்ணிக்கிட்டே சுற்றுவாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சுவாமி வேண்டுறீங்கன்னு தெரியும், புரியுதுங்களா? உங்களுடைய எண்ணம் அங்கேருந்து அங்கேருந்து சிதறும். அப்போது நீங்கள் அந்த காலகட்டம் வரைக்கும் உள்ள அட்லீஸ்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த விதிமுறைகள்லாம் வைக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் விதிமுறை இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு சடங்கு சம்பிரதாயம்னா, பயிரை காப்பாற்ற போடப்பட்ட வேலியே பயிரை மேயிற மாதிரி எல்லாருமே விதிமுறைகள், அதாவது வேலியில கவனம் செலுத்துறீங்க, வேலிக்குள்ளே இருக்கிற பயிரை மறந்துட்டீங்க. அந்த மாதிரி தான். நான் அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்கிற வலியுறுத்துகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள்ளே இறைவன் இல்லை. நீங்கள் அங்கே தேடாதீங்க, அங்கே தேடினாலும் அவர் கிடைக்க மாட்டார். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள்ளே தேடுறவங்க யாருமே இறைவனை தேடல. அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். அவங்க அவங்களுடைய வேண்டுதல்களை தேடிக்கிட்டு இருக்காங்க, அது எதுவும் அங்கே கிடைக்காது. உங்கள் ஜாதகத்தில் அந்த கட்டத்தில் இருந்தால் தான் கிடைக்கும். நீங்கள் இல்லாமல் திருவண்ணாமலையிலேயே போயிட்டு உட்காந்துக்கிட்டு முக்கால பூஜை பண்ணிக்கிட்டு தினமும் கிரிவலம் வந்தாலும் உங்கள் ஜாதகப்படி எதுவும் கிடைக்காதுன்னா கிடைக்காது. நம்ம ஐயா சொல்லுவார் இல்லையா, எச்சச்ச எச்சச்ச, அவ்வளோதான். அதை நம்ம வந்து மாற்றுறது அப்படிங்கிறது முடியாது. அதனால நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது, மானசீகம் எந்த நிலையிலும் சிறப்பானது, அது எல்லா விதிமுறைகளுக்கும் அப்பாற்பட்டது. நீங்கள் பாருங்களேன், மானசீகத்துக்கு பொருந்துற எல்லாமே இறைவனுக்கும் பொருந்தும். மானசீகத்துக்கு எதுவுமே தடையில்லை, இறைவனுக்கு எதுவுமே தடையில்லை. மானசீகம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது, இறைவன் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர். மானசீகம் எந்த விதிமுறைக்குள்ளும் அடங்காது, இறைவனும் எந்த விதிமுறைக்குள்ளுமே அடங்க மாட்டார். மானசீகம் நீங்க அவனை அண்ணனா நினைச்சா அண்ணன், அவனை அவனா நினைச்சா அவன், அவர் அப்பாவா நினைச்சா அப்பா, அவர் அம்மாவா நினைச்சா அம்மா, நீங்க எப்படியாக வேண்டுமானாலும் அவரை கருதி கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மணிவாசக பெருந்தகை நம்ம சொல்றோம், திருவாசகத்தை எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்னா எல்லாரும் அவருடைய பாட்டை பாடுறதுல கவனம் செலுத்துறோம். திருவாசக முற்றோதல்லாம் நடக்கும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவாசக முற்றோதல் போகிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுறோம், பாட்டு பாடுறோம், ஆடுறோம், அது ஒரு நல்ல ஒரு பரவச நிலையை கொடுக்குது. ஒரு 10 நிமிஷம் முதுகு தண்டில் அப்படியே ஜிப்புன்னு ஒரு உணர்வு இருக்கும். என்ன பண்ணோம்? ஒன்றும் அடையலை. பாட்டு பாடணும், கிட்டத்தட்ட பாட்டு கச்சேரி நடத்துறது கோயிலில் நடத்துனாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அதை பண்ணுறதுக்கு பதிலாக 58 பதிகங்களை படிக்கிறதுக்கு பதிலாக சிவபுராணத்தை அல்லது ஏதோ ஒரு பதிகம் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை பேசி அதோடைய பொருள், மணிவாசகர் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்லி மக்களை போதிச்சோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நல்வழிப்படுவாங்க. ஆனால் நம்ம விதிகளுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறோம், மகா சிவராத்திரியா நாள் முழுக்க கண் முழிச்சுக்கிட்டே இரு, பூஜையை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறோம். பூஜையை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பூஜையில் ஒன்றும் கிடையாது. அந்த நேரத்தில் உங்கள் மனம் விழிப்பாக இருக்கணுங்கிறதுனால தான் அந்த நாளில் இரவு நேரத்தில் பூஜை வச்சாங்க. நடுஜாமத்தில் பூஜை பண்ணுங்க, ஏன்னா அந்த நாளில் தான் ஈத்தர் சக்தி வருஷத்தில் ஒரு நாள் செங்குத்தான் அந்த அந்த ஸ்ப்ரிங் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நாளில் விழுகும். அப்போ ஏன் கோவிலில் போய் இருக்க சொன்னாங்க? இப்போ தான் சொன்னேன், பிரபஞ்ச ஆற்றலை அதிகமாக ரிசீவ் பண்ணுற இடம் கோபுர கலசம். அதனால அதுவும் கோவிலுக்குள்ளே இருக்கணுங்கிறது அர்த்தம் இல்லை, கோபுர கலசம் இருக்கிற கோவிலுக்குள்ளே இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அங்கே சக்தி அதிகமாக பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ளே சேரும், அதை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னது. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவோம், நம்ம சினிமாவாக பார்த்துக்கிட்டு வருவோம், இல்லை கோவில்களில் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம். நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டீங்கன்னா பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ளே இறங்காது. 4 வேளையும் பூஜை பண்ணி 4 வேளையும் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ என்னம்னா, எந்த தாத்பரியத்தை நம்ம அடையிறதுக்காக ஒரு விதிகளை நம்முடைய, ஆனால் இந்த விதிகளை வகுத்தவங்கெல்லாம் அதை வகுத்த நோக்கம் வேறு, இன்னைக்கு அந்த விதிமுறைகள் பலன் கொடுத்து கொண்டிருக்கின்ற நோக்கம் வேறு. அதான் இப்போ பிரச்சனையே. அந்த விதிகளை இப்படியெல்லாம் சொன்னால் இவங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுனால நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்து இவ்வளோ நேரம் இருக்கணுங்கிறதுனால இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா அட்லீஸ்ட் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே அந்த பிரபஞ்ச ஆற்றல் இவங்களுக்குள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, எந்த கோயிலுக்குள்ளே வந்தாலும் அமைதியாக இருங்க, நிதானமாக எதை எதை பண்ணாலும் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்னன்னா அந்த விதிகளை மட்டுமே பிடிச்சிக்கிறோமே தவிர அங்கே வந்து என்ன பண்ணணுங்கிறத மறந்துடுறோம். இப்போ என்னதான் ஏன் பண்ண சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது தான் கோயிலுக்குள்ளே வந்து பண்ணணும். இப்போ எல்லாவற்றையும் நம்ம கோயிலுக்கு வெளியில் பண்ணுறோம், அதையே வந்து கோயிலுக்குள்ளேயும் பண்ணுறோம். என்ன வித்தியாசம்? ஒன்றுமே வித்தியாசம் கிடையாது. அதனால் மானசீக வழிபாடு எந்த நிலையிலும் தலை சிறந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய இறுதியான கருத்து.
இப்ப வந்து ஒரு சில பேர் வந்து கோவிலுக்கு போகாம, மந்திரம் சொல்லாம, பூஜை செய்யாம மானசீகமா அந்த வழிபாடு மட்டும் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதை இறைவன் ஏற்பாரா?
கண்டிப்பாக ஏற்பார். மானசீக வழிபாடை தான் இதுவரைக்கும் இறைவன் ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்முடைய நாயன்மார்களினுடைய வரலாறு எல்லாமே சொல்லுதுங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் மானசீக வழிபாடாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மனசுலேயே ஒருத்தர் கோவில் கட்டினார். சரிங்களா? அதில் எதுவுமே ஸ்திரத்தன்மையாக நடக்கலை. ஆனால் அதை அப்ரூவ் பண்ணது yogi jayaprakash கிடையாது, இறைவன் சிவபெருமான். சரிங்களா? அவர் அப்ரூவ் பண்ணும்போது அவர் மானசீகத்தை ஏற்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நாயன்மார்களினுடைய வரலாறுல ஒருத்தர் நமக்கு இருக்கார். மானசீக வழிபாடுங்கிறது என்னன்னாங்க, இறைவன் ஏற்பாரா அப்படின்னு சொல்லிட்டா ஆலய வழிபாட்டை இறைவன் ஏற்கல, மானசீக வழிபாட்டை தான் இறைவன் ஏற்கிறார். ஏன்னா மானசீகம் இல்லாமல் நீங்கள் ஆலய வழிபாட்டிலே போய் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? நான் இங்கே போனேன், இந்த கோயிலுக்கு எனக்கு அது கிடைச்சிருச்சு, அந்த கோயிலில் போய் வழிபட்டேன் என் கஷ்டம் தீர்ந்துருச்சு. உங்கள் தசாபுக்தி நடக்கிற தசாபுக்தி நேரம் மாறிடுச்சுன்னா நீங்கள் அந்த கோயில் போனாலும் நடக்கும், போகலனாலும் நடக்கும். இது எப்படின்னா, காக்கை அமர பனம்பழம் விழுந்ததா, இல்லை பனம்பழம் விழுந்ததுனால போய் காக்கை அங்கே அமர்ந்ததா அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் விடை தெரியாமலே போயிடும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, மானசீகம் முழுக்க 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 இறைவனை மட்டுமே எதிர்பார்த்து இறைவனை அடைவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு ஒரு ஒரு பரிசுத்தமான அமைப்புகள்ல இருக்கிறது. ஆலய வழிபாடும் அந்த நோக்கத்தையே கொள்ளுமானால் எதுவும் தீட்டு கிடையாது. சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் நம்ம என்னன்னாங்க, நம்ம ஐயா திருமூலர் கூட பாடிட்டு போனார், ஊன் உடம்பு தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மகான்களை வந்து ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிறோம், ஆனால் அவங்க சொன்ன கருத்துக்களை தூக்கி குப்பையில் போட்டுடுறோம். இது எப்படின்னாங்க, நாங்கள் உங்களை பிராண்டுக்காக வச்சுக்கிறோம், நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் பின்பற்ற மாட்டோம். இது நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்கின்ற மிகப்பெரிய அவமானம். இதுதான் தீட்டு உண்மையிலேயே. சரிங்களா? நீங்கள் எப்பெல்லாம் இந்த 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 மாதிரியான சடங்குகள் சம்பிரதாயங்கள் சமயங்கிறதே என்னங்க? பக்குவப்படுத்துதல். சமையல்ங்கிறதே பக்குவப்படுத்துதல். தரிகட்டு முறைகட்டு இருக்கின்ற மனங்களை, மனிதர்களே கிடையாது, தரிகட்டு முறைகட்டு இருக்கின்ற மனங்களை பக்குவப்படுத்துவதற்காக உருவான சில விதிமுறைகளின் தொகுப்புக்கு பேர் தான் சமயம். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, நல்லா இருக்கிற மனசை கூட இதை பண்ணு அதை பண்ணுன்னு அந்த விதிமுறைகளுக்குள்ளவே வச்சு அதையே ஒரு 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 என்ன சொல்லுங்க, ஒரு ஒரு வெறித்தனமாக மாற்றி எந்த கருவை நோக்கி எந்த நோக்கத்தை நோக்கி சமயங்கள் உருவானதோ அந்த நோக்கத்திலிருந்து விலகிவிட்டது அப்படிங்கிறத உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. அப்படி எப்பெல்லாம் விலகுதோ அப்பெல்லாம் அதை அறிவுறுத்துறதுக்காக அங்கங்கே தோன்றின மகான்களை தான் நம்ம இப்போ சித்தர்கள், யோகிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த காலகட்டத்துக்கு அவர் சொல்கிறதை ஏற்றுக்கிட்டு, ஆனால் யாரும் பின்பற்றோமானா யாரும் பின்பற்றலை. இங்கே பாருங்க, நீங்கள் பக்தி மார்க்கத்திலேருந்து உங்களுக்கு இந்த ரூல்ஸை கொடுத்த யாரும் இறைவனை அடைஞ்சது கிடையாது. ஆனால் இதெல்லாம் நீங்கள் பின்பற்றாதீங்க, இறைவன் இப்படிலாம் இருக்காருன்னு சொன்னவங்க யாருமே அதை பின்பற்றினவங்க கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இங்கே அவதரித்த எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் உங்கள் உண்மையான மனம்தான் இறைவனை அடைவதற்கு காரணம். உங்கள் உடலுக்குள்ளவே நீங்கள் வாசியை ஏற்றி இறைவனை அடையலாம். இவ்வளோ நம்பாலே சொல்லிட்டு போயிருக்கார்ல, நீங்கள் மனம் அது செம்மையானால் வாசியை வந்து உயர்த்தணும்னு அவசியம் இல்லை, மந்திரம் ஜபிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நான் சொன்னால் கூட அவரை பார்த்து நான் சொல்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் உணர்ந்து சொல்கிறார். உணர்ந்து சொன்னவரை கூட பாருங்க, அகத்தியர், திருமூலர், சிவவாக்கிய சித்தர் இவங்கெல்லாம் வந்து எங்களுடைய முன்னவர்கள். இதில் எங்களுக்கு பெருமைப்படுறதுக்காக நம்ம அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிறோம். உருவ வழிபாடே வேண்டான்னு சொன்ன ஒருவருடைய ஃபோட்டோ வச்சு நம்ம வணங்கிக்கிட்டு இருப்போம், சரிங்களா? ஆனால் அவர் சொன்ன கருத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. இது எப்படின்னாங்க, நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிடுங்க, உங்களை வச்சு நாங்கள் பெருமைப்பட்டுக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் சொன்னதெல்லாம் நம்ம பின்பற்ற மாட்டோம். ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் இப்படிலாம் போனேன், இதெல்லாம் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, அங்கெல்லாம் போயிட்டு காலம் வேஸ்ட் பண்ணி திரும்ப வந்து இப்படி இறைவனை அடைஞ்சேன், இப்படி ஒரு வழி இருக்குது, உனக்கு வேணா டைரெக்டாக நீ போய் பின்பற்றிக்க அப்படிங்கிறத கொடுக்கறது தான் அந்த சிலபஸ். நம்ம சிலபஸை தூக்கி போட்டு சிலபஸை கொடுத்தவரோட ஃபோட்டோ வச்சு மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதே சேம் திங் தான் இறைவன் வழிபாட்டில் நம்ம பண்ணுறோம். எனக்குள்ளே இருக்கிற எல்லா ஆற்றலும் உனக்குள்ளும் இருக்குது. நான் ஒரு மகா சமுத்திரம்னா என்னுடைய ஒரு துகள் நீ, ஒரு துளி நீ. அந்த தன்மையை நீ இங்கே உணர வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீ உன்னிலையை முதல்ல உணரணும். உன்னிலையை உணர்ந்தாதான் நீ என் நிலையை உணர முடியும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டதை நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி என்னென்னவோ பண்ணி என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே சமூகத்தில் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நம்ம மகான்கள் சொன்ன எல்லாவற்றையும் போட்டு அமுக்கிட்டு அது மேலேயே ஒரு குழியை போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அவங்க மேலேயே ஃபோட்டோவை வச்சு நம்ம வணங்குறோம் பாருங்க. அதுதான் மகான்களுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம். அதனால் நீங்கள் உண்மையிலேயே ஏதாவது நல்லதாக செய்யணும் அப்படின்னு நினச்சா எந்த மகான் சொன்னதாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க சொன்ன கருத்துக்களை பின்பற்றுங்க. மகானுடைய ஃபோட்டோவையோ அவங்களுடைய பாடல்களை பாடுறதுனாலையோ உங்களுக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. திருவாசகம் என்ன சொல்லுதோ அதை பின்பற்றுங்க. நீங்கள் வணங்குற தெய்வத்தின் தன்மையை நீங்கள் பின்பற்றல, அந்த தெய்வத்தின் தன்மையை அடையலைன்னா நீங்கள் அந்த தெய்வ வழிபாடு செய்கிறது பிரயோஜனமற்றது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மானசீகமாக ஆலய வழிபாடாங்கிறது உங்களுக்கு நிச்சயம் புரிஞ்சிடும்.
சார், இப்போ வந்து ஆலய வழிபாடா மானசீக வழிபாடா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப எல்லா விதத்திலையுமே வந்து மானசீக வழிபாடு தான் இறைவனை அடைவதற்கான வழி. நீங்க மனசார அந்த சாமியை கும்பிடும் போது, அந்த இறைத்தன்மையை உணரும் போது அவர் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நல்லதா நடத்தி தருவார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க சொன்னீங்க. எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இறைவனை அடைவதற்கு மானசீக வழிபாடு தான் வழின்னு சொல்லி சொன்ன நீங்க ஒரு சிவன் கோவில் கட்டியிருக்கீங்க, ஏன் சார்?
அதாவது இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானசீக வழிபாடு தான் இறுதியானது. அதுதான் மாற்றத்திற்கு உட்படாமல் நான் பின்பற்ற வேண்டிய, எல்லோரும் பின்பற்ற வேண்டியதுன்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. சரி, இப்போ நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னா, அப்புறம் எதுக்குங்க கோவில் கட்டினீங்க சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இப்போது வெளியிலிருந்து ஒரு நபர் நல்லது சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஏற்போமா ஏற்க மாட்டோமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வாத்தியார் சொல்கிறாருன்னு நம்ம ஏற்று தான் ஆகணும். ஏன்னா அவர் ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்மளை கொண்டு வந்துட்டார். அந்த மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியணும்னா முதல்ல நான் உங்களில் ஒருவன் நம்பணும். அப்போ உங்களை விட எனக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா தெரியுதுன்னு எனக்கு தெரியுதோ இல்லையோ அது எனக்கு தான் தெரியும். சரிங்களா? நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொன்னால் நான் உங்களை விட ஏதோ எக்ஸ்ட்ராடினரியாக ஒன்று பண்ணியிருக்கணும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு கடவுள் இல்லை அப்படிங்கிறத இந்த கோயிலை கட்டாமல் போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம மீது கல்வீச்சு தான் நடக்கும். சரிங்களா? இப்போ நான் கோயிலை கட்டிட்டு எல்லா பூஜையும் பண்ணிட்டு அதுக்குள்ளே வர்றவங்களுக்கு இப்படி தாங்க இறைவனை வணங்கணும் அப்படின்னு நான் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லும்போது அவங்கள மாற்றுறதுக்கான ஒரு தளமாக அது அமையும். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நான் சொல்லுகின்ற கருத்தை நீங்கள் ஏற்கணும்னா நான் முதல்ல சரியானவன், நான் உங்களில் ஒருவன், நீங்கள் நம்பணும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ஓடுங்க, நானும் உங்கள் கூடவே ஓடி வரேன். ஒரு டைமில் நீங்கள் என் மீது அதீத நம்பிக்கை கொள்வீங்க. அந்த டைமில் அப்படியே ஓடுறதை நிறுத்திட்டு நம்ம இலக்கு இங்கே இல்லை, இப்போ ஓடி வந்தோம்ல அந்த ரூட்டில் தான் இருக்குது, வாங்க திரும்ப ஓடுவோம்னு சொன்னால் திரும்ப ஓடி வருவாங்க. அப்போ அதுக்கு ஒரு உயரம் தேவை. அந்த உயரத்துக்காக தான், அதாவது கோவிலில் போய் வழிபடாதீங்க, கோவிலில் இறைவன் இல்லை, அவன் உங்களுக்குள்ளாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றத ஒரு இடத்த கூட்டி ஒருத்தரை சொல்லணும் இல்லையா? அந்த இடத்துல என்ன வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கோவிலை வச்சாதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நம்ம வெளியிலேருந்து என்ன கற்று கத்துன்னு கத்துனாலும் கத்திக்கிட்டே இருக்கலாம், ஆனால் யாரும் கேட்பார் இல்லை. இதை வந்து ஒரு பெரிய மகான் கூட பண்ணார். எனக்கு தெரிஞ்ச எல்லாவற்றையும் நான் கடையுரிச்சேன், ஆனால் கொள்வார் இல்லை, மூட்டை கட்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு படிப்பினையாக இருக்காங்க. இப்போ அதே தப்பை நம்ம போய் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இதை வந்து நான் ஒரு 50 வயசில் புரிஞ்சுக்கிட்டு அப்போ கோயில் கட்ட ஆரம்பிச்சு அப்போ சொன்னோன்னா டைம் வேஸ்ட் ஆயிரும். முதல்ல கோயில் கட்டினோம்னா நம்ம சில உதவிகளை கேட்டால் கட்டி கொடுத்துட்டார், சாமி அமைச்சிக்கிட்டார். இப்போ அங்கிருந்து சொல்லும்போது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை தன்மை இருக்கும். அந்த நம்பிக்கை தன்மையை ஏற்படுத்துறதுக்காக, உங்களை மடை மாற்றுறதுக்காக வச்சிருக்கிற ஒரு சின்ன விலை தான் அந்த கோவில். சரிங்களா? அது வந்து இறை, அது மீன் கிடையாது. மீன் வந்து வேறு ஒரு கருத்து, அதுக்காக நம்ம மாற்றணும்.
அந்த ஆன்மீக வழிபாடு, ஆலய வழிபாடு, அது எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு அந்த மானசீக வழிபாடு அப்படிங்கிறத கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கோவில் கட்டி அந்த கோவிலுக்கு வர்ற மக்களை கூட வந்து நீங்க மடைமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம்.
நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, இன்னும் அதை தொடர்ந்து செய்யணும். இன்னுமே நீங்க பேசின விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான பார்வையை கொடுக்கும். அவங்களும் வந்து மானசீக வழிபாட்டின் மூலமாக அந்த இறைத்தன்மையை அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த பல கருத்துக்களுக்கு வந்து IBC Bakthi நேயர்கள் சார்பா இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.